மே இருபது இன்று தமிழ்தேசிய பெருந்தலைவர் திராவிட பேரொழி புரட்சியாளர் அம்பேத்கருக்கு முன்னோடியாக இருந்து நம்மையெல்லாம் வழிநடத்திய மகத்தான பெருந்தலைவர் பண்டிதர் அயோத்திதாசருக்கு இன்று பிறந்த நாள் விழா இந்த பிறந்த நாளில் அந்த மாமனிதருக்கு தலைவர் எழுச்சி தமிழர்களின் சார்பாக தலைமையகத்தின் சார்பாக லட்சோக்கு லட்ச விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக எமது செம்பார்ந்த புகழ் வணக்கத்தையும் வீர வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அவரின் நினைவை விடுதலை சிறுத்தைக்காக போற்றுகிற வகையில் தலைவரின் சார்பாக இப்பொழுது தலைமையகத்தின் சார்பாக அவருக்கு மாலை அணிவிக்கப்படுகிறது தலைமை நிலை செயலாளர் பாலசிங் அவர்கள் மாலை அறிவிப்பார்

வீர வணக்கம் வீர வணக்கம் உருவியோ Thank <laughs> you. p a i l d a Pak i l d i l d a Pak i l d i l d a p a t h i d p a Hilda, Pak i l d a p h i d a Pak i d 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 i d a Pak

திருக்குறளாக இருக்கட்டும் நாவடி நாவலாக இருக்கட்டும் அந்த நூல்கள் இன்று எல்லோரு பெயரும் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அது அயோத்திதாசரின் தாத்தா கந்தசாமி அவர்கள் வெள்ளையர்கள் கொடுக்கப்பட்ட பிறகு இன்றைய திருக்குறள் எல்லாம் நாம் பெயர் கிடைத்திருக்கிறது ஆக அயோத்திதாசன் மட்டுமல்லாமல் அயோத்திதாசரின் குடும்பமே தமிழ் சமூகத்தின் தமிழ் சூழலை வெளியுறவு எடுத்து அதே போன்று இன்றைய காலகட்டத்தில் சாதி என்பது பார்ப்பனியம் எதிர்நிலை கட்டமைக்கப்பட்டிருக்கின்றனர் பார்ப்பனர்கள் தீண்டப்படாமல் பார்க்க வரலாறு என்று போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வார்த்தையிலே வரையர்கள் குடியிருப்புகளில் பார்ப்பனர்கள் உள்ளே குறைந்தால் அவர்களை துடப்பத்தால் அடித்து விரட்டி அவர்கள் இந்த இடத்தில் சாலை திரித்து தீர்த்து கிடைக்க வரலாற்று ஆக பார்ப்பனர்களை தீங்கப்படாத பார்த்த வரலாறுதான் தமிழ் சங்களுக்கு வரலாறு பறையர்கள் கருதப்படவில்லை என்று ஆக பார்ப்பனர்கள் பரையருக்கும் இந்த எதிர் நிலை எப்படி உருவானது என்று அயோத்தாசாரில் பார்க்கும்போது பரையர் என்பவர்தான் உண்மையான பௌத்தர்களாக இருந்திருக்கின்றார்கள் ஆக இந்த பௌத்தத்தின் எதிர்நிலை உங்களுக்கு ஆக பௌத்தத்தை எதிர்ப்பதற்காக இந்த பரையர்கள் தீண்டப்படாத பொதுப்பைக்கப்படுறார்கள் என்கின்ற வரலாற்றில் எல்லாம் அயோத்தாசன் உண்மைக்கின்றார்கள் அப்படி இந்த திராவிடம் என்ற சொல்லாக இருக்கட்டும் சமீதேசம் என்ற சொல்லாக இருக்கட்டும் சாதி ஒழிப்பு என்ற சொல்லாக இருக்கட்டும் அனைத்துக்கும் முன்னோடியாக அயோத்தா சரி இருக்கின்றார் அது மட்டுமல்லாமல் தாழ்த்தப்பட்டவர்கள் இந்து என்று சொல்லுகின்ற சொல்லுக்கு பெருக்கக்கூடிய மருத்துவ நபராகவும் அயோத்தா சட்டை ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்றில் அமேட்சர் பிறக்கின்றார் ஆனால் ஆயிரத்தி எண்ணூறு வாக்கு இல்லை அயோத்தாசையை பொறுத்தவரை வெள்ளையர்களிடம் மனு கொடுக்கக்கூடிய கட்டத்திலே இருக்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டிலே வெள்ளையர்களிடம் மனுவை கொடுக்கின்றனர் இருக்கிறதுனால மனுக்களிலே பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஐயோதாசன் மனு கொடுக்கிறது அது முதன்மையான மனு என்றால் தாழ்த்தப்பட்டவர்கள் இந்துக்கள் பட்டியலில் நீக்குங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் சாதி அற்றவர்கள் என்று அறிவிக்க சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டிலேயே அயோத்தாசன் வெள்ளைக்காரன் மனு கொடுக்கின்றார் இப்படி ஒடுக்கப்பட்ட வரலாறு என்பது சாதி அற்றவர்களாகவும் திராவிடத்தின் முன்னோடியாகவும் பார்ப்பனர்கள் சொல்லும் அளவு தீண்டப்படக்கூடிய சமூகம் இல்லை என்கிற பல்வேறு கருத்துக்களை முன்வைத்ததால் அவரின் வரலாற்றை அவர் சொல்லிச் சென்ற வரலாற்று உண்மைகளை எடுத்துச் சொல்வோம் உண்மையான கவிழ்ச்சமூகமாக தன்மானத்தோடு தலைமை வருவோம் அதற்கு விடுதலை சிறுத்தைகள் அறிவித்திருக்கக்கூடிய அயோத்திதாசன் போன்ற விருதுகள் அதை நினைவு கூற தான் என்று எழுத்துச் சென்றார்கள் எடுத்துச் செல்லப்படுகின்றது ஆக அயோத்திதாசன் நினைவு கூறுவதன் நம் உண்மை வரலாற்றை உலகிற்கு எடுத்துச் செல்வோம்

சரியா வரணு பணியாற்றுக்கலாம் பணியாற்றிக்கலாம் சரியாக ஓ ஒரு ஃபோட்டோ தட்டா ரொம்ப நேரம் ஆகும் ரொம்ப நேரம் ஆகுது சரியில்லை உங்கள் ஃபோனு கொடுங்க சரியில்லை அது செல்லுண்ணா ஃபோன் எனக்கு